யாழ்ப்பாணத்தில் வந்து என்னோட ஒரு தம்பின்னு கூட சொல்லலாம். இவரை மாதிரி ஒரு திறமைசாலி நாம் ரொம்ப பார்க்க முடியாது. இதில் வாசிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இப்போ பத்து வருஷத்துக்கு முதல் ஏற்பட்ட தொடர்பு.
முதலா முடிவா உங்களை மாதிரி ஒரு ஆர்டிஸ்டோட நிற்கிறது பெரிய விஷயம் எங்களுக்கு எல்லாருக்குமே.
அனைவருக்குமே வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு யாழ்ப்பாணம் மத்திய கலாச்சார மத்திய நிலையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இசை நிகழ்ச்சி, பாடகர் சீனிவாஸ் அவர்களுடைய பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி வந்து இடம்பெற்றிருந்தது. பலரும் அறிந்தது, பலரும் வந்திருந்தீர்கள், பார்த்திருந்தார்கள். அந்த நிகழ்வில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு, சுவாரஸ்யமான சம்பவம் இந்த காணொலியூடாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஈழத்தின் பிரபல நாதஸ்வர வித்துவான்களில் இருக்கக்கூடிய பலர் இருக்கிறார்கள். அவர்கள் ஒருவராக இருக்கக்கூடியவர் குமரன் அவர்கள், கே பி குமரன் அவர்கள். கே பி குமரன் அவர்களும் ஸ்ரீனிவாஸ் அவர்களும் பத்து வருடத்திற்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் ஒரு மேடையில் வந்து சந்தித்து ஒரு பாடல், இவர் ஒரு பாடல் பாட அவர் தன்னுடைய நாதஸ்வர இசையிலே வந்து அந்த பாடலை வந்து நாதஸ்வர இசையிலே வழங்கியிருந்தார்.
இவரை மாதிரி ஒரு திறமைசாலி நாம் ரொம்ப பார்க்க முடியாது. குமரன் அவர்களே, அவர் வந்து நாங்கள் ரிஹர்சல்லாம் பண்ணலை, ஆனால் குமரனுக்கு எதுக்கு ரிஹர்சல்?
அதே மாதிரியாக பத்து வருடங்களின் பின்னர் மீண்டும் வந்து அவர்கள் இணைந்து இந்த மேடையிலே ஒரு நிகழ்வை செய்திருந்தார்கள்.
அவர் வந்ததே ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு.
அதுவும் எதிர்பாராத விதமாக திடீரென அந்த இடத்திலே குமரன் அவர்கள் வருவார்கள் என அந்த இடத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை.
ஒரு ரெண்டு பாட்டு சும்மா ஜாம் பண்ணலான்னு உட்கார்.
ஆனாலும் திடீரென அந்த மேடையிலே அவர் வந்த பொழுது அவர் அங்கே அந்த மேடை கலைத்து ஸ்ரீனிவாஸ் அவர்களுடன் இணைந்து அங்கே பாடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாடல், அந்த சுவாரஸ்யமான நிகழ்வு வந்து தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம்.
நான் சொன்ன அந்த யாழ்ப்பாணத்தில் வந்து என்னோட ஒரு தம்பின்னு கூட சொல்லலாம். இவரை மாதிரி ஒரு திறமைசாலி நாம் ரொம்ப பார்க்க முடியாது. குமரன் அவர்களே, அவர் அவர் வந்து நாங்கள் ரிஹர்சல்லாம் பண்ணலை, ஆனால் குமரனுக்கு எதுக்கு ரிஹர்சல்? அவர் வந்ததே ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு. ஒரு ரெண்டு பாட்டு சும்மா ஜாம் பண்ணலான்னு உட்காருங்க. முதல்ல பி பி ஸ்ரீனிவாஸ்.
வாசிங்க, பரவாயில்ல, நீங்க நீங்க வாசிங்க, பரவாயில்ல, நீங்க வாசிங்க. ஆ,
கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ? பாலையில் ஒரு நாள் கொடி வரலாம், என் பார்வையில் இனிமேல் சுகம் வருமோ? நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை.
உங்களுக்கு எந்த ரிஹர்சலும் தேவையில்லை.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு. காதல் இருந்தால் எந்த கண்ணோடு கலந்து விடு. காலம் தடுத்தால் என்னை மண்ணோடு கலந்து விடு. என் சுவாச காற்று வரும் பாதை பார்த்து உயிர் தாங்கி நான் இருப்பேன். மலர் கொண்ட பெண்மை வாராமல் போனால் மலை மீது தீ குளிப்பேன். வரும் எதிர்காலம் உன் மீது பழி போடும் பெண்ணே, அதற்காகத்தான் வாடினேன். முதலா முடிவா அதை உன் கையில் கொடுத்து விட்டேன்.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே இந்த நெஞ்சோடு கலந்து விடு.
S Kumaran, my brother. இந்த இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து நம்ம யாராவது வாசிச்சானா அது இது காற்று தான் வரும், ஒன்றுமே வராது. இதில் வாசிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு ஸ்ருதியும் சேர்க்கறதுங்கிறது it is not a joke. இது வந்து அத்தனை அளவுக்கு பயிற்சி வேணாம். அவர் இவரை மாதிரியெல்லாம் வாசிக்கிறது it is so difficult. அவர் வந்து அப்படியே வந்து அவரோட உங்களோட ஆர்வம், உங்களோட நன்றிங்க. நீங்கள் வந்தது அஹ், இந்த சபையை அவ்வளோ சிறப்பிச்சது. ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ், ரொம்ப நன்றி. Thank you.
நான் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்ரீ அண்ணாக்கு நன்றி சொல்லணும். இப்போ பத்து வருஷத்துக்கு முதல் ஏற்பட்ட தொடர்பு. அவர் வந்து அவருக்குள்ள பிஸிக்கும் இதுக்கும் என்னோட பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் எப்போ ஃபோன் பண்ணாலும் பேசி ஆறுதலாக நிறைய பேசுவோம். ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள் நிறைய யாழ்ப்பாணத்துக்கு வரணும்.
உங்களை மாதிரியெல்லாம் வந்து ஒரு டேலண்ட் இந்த இந்த அளவுக்கு ஒரு ஒரு பயிற்சி பண்ணிருக்கீங்க, இவ்வளோ இப்படி வாசிக்கிறீங்க, உங்களை மாதிரி ஒரு ஆர்டிஸ்டோட நிற்கிறதே பெரிய விஷயம் எங்களுக்கு எல்லாருக்குமே. நன்றி, நீங்கள் வந்தது நன்றி. அவர் அவர் ஒரு ப்ரோக்ராமுக்கு நடுவில் இருந்து வந்திருக்கார். ஸோ அவரை நம்ம உடனே அஹ், அனுப்பி வைக்கணும். ரொம்ப thanks. K P Kumaran from Jaffna. A big round of applause for him.